sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 7/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை த்விதியை திதி. நாளைய தினம் அதிகாலை 4:59 வரைக்குமே இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் நாள் முழுவதுமே வியாபிச்சுட்டு இருக்கு. ஆக இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஹர்ஷணம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அமிர்த லக்ஷ்மி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினம் ரவி புஷ்ய யோகம் சொல்றா. இது என்ன ரவி புஷ்ய யோகம் சொல்லி பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை நாளும் இந்த புஷ்யம் என்று சொல்லப்படக்கூடிய பூச நட்சத்திரமும் ஒன்றாக இணைகின்ற நாளிலே ரவி புஷ்ய யோகம் சொல்லுவார். குருவை சென்று வணங்குவதற்கும் புதிதாக ஒரு பாடத்தினை பயில்வதற்கும் இந்த யோகமானது பெரிதும் துணை புரிகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாகவே அமைந்திருக்கிறது. வீடு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர, ஒரு கிரகப்பிரவேசம் பண்றேன், வாசக்கால் வைக்கிறேன், இல்லை பூமி பூஜை போடுறேன், இல்லை நான் போய் பால் காய்ச்சுறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர மீதம் இருக்கக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் இந்த நாளிலே செய்யலாம். இது போக இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே குறிப்பாக மாலை 6:36 முதல் 7:54 வரையிலும் நீங்கள் அந்த சந்திர தரிசனத்தை செய்ய இயலும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:51, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:36, சந்திர உதயம் என்பது காலை 6:49, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 7:54 சம்பவிக்கிறது. இது போக பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:21 முதல் 5:51 வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் பார்த்தோம்னா மாலை 5 மணி முதல் 6:36 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:13 முதல் 1:49 வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை 3:24 முதல் 5 மணி வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:38 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம், பகல் 10:57 வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு அந்தணர் இருந்து கொண்டிருந்தாராம். அவருடைய வேலை பார்த்தோம்னா எப்பயுமே நித்த கர்மானுஷ்டானங்களை சரிவர செய்து கொண்டு, அதாவது திரிகால சந்தியாவந்தனத்தை பண்ணிட்டு இருப்பார். அது போக அவருடைய கர்மானுஷ்டானங்கள்லாம் என்னென்னவோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கார். அவருடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பூணூல் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த பூணூலை தினசரி அவர் கையாலேயே தயாரித்து கொண்டிருப்பாராம். அதனை தயாரித்து அதனை தேவையானவர்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை கொண்டுதான் தன்னுடைய ஜீவிதம் அப்படிங்கிறதையே நடத்திட்டு இருந்தாராம். அதுல பெருசா வருமானம் ஒன்றும் வந்துடாதுன்னு சொன்னா கூட அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான அளவிற்கு ஏதோ ஓரளவுக்கு அவருக்கு பணம்ங்கிறது வந்துட்டே இருந்ததாம். அதாவது அவருடைய மனைவி, அவருக்கு ஒரு மகள் மட்டும் இருந்தா, இவ 3 பேருக்கு வயிற்றுக்கு அந்த சாப்பாட்டுக்கு என்ன தேவையோ அது மட்டும் வந்துட்டே இருந்ததாம். அவர் சதா சர்வ காலமுமே எப்பொழுதுமே இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டேதான் அந்த பூணூலை தயாரிப்பாராம். அதாவது அதுக்கு பார்த்தாலும் ஆற்றுலேயே அந்த தக்லின்னு சொல்லுவா, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி இருக்கும். அதை வச்சுட்டு இந்த நூல்களை கொண்டு அப்படியே திரிச்சு அந்த பூணூலை தயாரித்து கொண்டே இருப்பார். அப்படி அவர் தயாரிக்கும் பொழுது இந்த காயத்ரி மந்திரத்தை சதா உச்சரித்து கொண்டே இருப்பாராம். அப்படி கொஞ்ச நாள் போக போக அந்த பெண் அந்த ஒரு திருமண வயதினை எட்டி விடுகிறாள். இப்போ அந்த குழந்தைக்கு கல்யாணமும் பேசி முடிச்சாச்சு, கல்யாணம் பேசி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் இப்போ அந்த குழந்தைக்குரிய அந்த திருமண செலவுக்கு பணம் என்பது வேண்டும். அப்பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாமல் இருக்கும்போது இவருடைய மனைவியானவள் ஏதாவது செஞ்சு நீங்க அந்த பொருளை சம்பாதித்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்றா. அந்த ஊர் பார்த்தோம்னா அந்த ஊர்ல ஒரு நல்ல ராஜா அப்படிங்கிறவர் இருக்கார். தர்ம பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கிற ராஜா. அவர் எல்லோருக்கும் தேவையான உதவிகளை செய்து கொண்டே இருப்பவராம். நல்ல குடிமக்களாக நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பகுதியாகவே இருந்தது. அதனால இவர் போய் ராஜா எப்பயுமே தர்ம பரிமாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறதுனால இவர் போறார். நேரம் மெதுவாக அரண்மனைக்கு போறார். போய் ராஜாவை போய் அரசபையில் இருக்கும்போது ராஜாவை போய் பார்க்கிறார். பார்த்துட்டு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, என்னுடைய மகளுக்கு திருமணம் வைத்திருக்கிறேன், நீங்கள் பொருளுதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்படியா ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கோ தரேன் அப்படின்னு இவர் சொல்றார். இவருக்கோ தயக்கம், எப்படி கேட்கறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பார்க்கறாருன்னா, அவருடைய வேலை அந்த பூணூல் தயாரிக்கிறதானே, ஒரு பூணூலை எடுத்து கொடுத்து இதற்கு எடைக்கு எடை தங்கத்தை மட்டும் கொடுத்துருங்க போறோம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவருக்கு ரொம்ப தயக்கம், இந்த பூணூலுக்கு எடைக்கு எடை எவ்வளோ தங்கம் வருதோ அது போறோம் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாராம். சரின்னு சொல்லிட்டு இந்த பூணூலை வந்து தராசுல வச்சு எடைக்கு எடை என்ன தங்கமோ அதை கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றார். இப்பொழுது தங்கத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு 2 காசு 3 காசு கொண்டு வந்து வைக்கிறா. வச்சு பார்த்தா கூட அந்த தராசில அந்த பூணூல் இருந்த பக்கம் வந்து கீழேயே இருக்கு, இறங்கவே இல்லை தராசு தட்டு. சரி அப்படியா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு 10 பவுனை கொண்டு வந்து வைக்கிறா, இறங்கலை. 20 பவுனை கொண்டு வந்து வைக்கிறா, இறங்கலை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொற்குவியலாக கொண்டு வந்து வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி வைக்க வைக்க கிட்டத்தட்ட கஜானாவே காலி ஆயிடும் போல இருக்கு. அப்பொழுதும் அந்த தட்டு இறங்கவே இல்லையாம். இந்த பூணூல் பக்கம் மட்டும்தான் கீழே இருக்கு. இந்த நகைகள் ஆபரணங்கள் வைடூரியங்கள்லாம் கொண்டு வந்து வைக்கிறா இல்லையா, இந்த தட்டு மேல் பக்கமே இருந்துட்டு இருந்தான். என்ன பண்றதுன்னு ராஜாவுக்கு வந்து இப்போ அப்படியே கதி கலங்கி போச்சு. என்னடா இது, ஏதோ மாய மந்திர வித்தையா, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் பொழுது இந்த மந்திரி பார்த்தாரா, அவர் ஒரு மதியூக மந்திரி. இந்த மந்திரி வந்து சொன்னாரா, ஐயா நீங்களே பார்த்துட்டே இருக்காளு, ஒண்ணுமே இறங்கவே இல்லை, இந்த தராசுல ஏதாவது பிரச்சனையா இருக்குமா என்னங்கிறது தெரியல. அது போக நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த பூணூலை பார்த்தாலும் ஏதோ பழசு மாதிரி தெரியறது, நீங்க இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கோ, நீங்க கேட்ட மாதிரியே அதே பூணூலினுடைய எடைக்கு எடை எவ்வளவோ அதே தங்கத்தையே கொடுத்துட்றோம். ஆனால் நீங்கள் நாளைக்கு வரும்பொழுது புதுசாக வேற ஒரு பூணூலை செஞ்சுட்டு வாங்கோ, ஏன்னா இது பார்க்கறதுக்கு ஏதோ கொஞ்சம் பழசான மாதிரி தெரிகிறது, கொஞ்சம் புதுசாக நீங்கள் செஞ்சு எடுத்துட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரி வந்து அந்த பிராமணனை அனுப்பிச்சுட்டாராம். இந்த பிராமணனும் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வரும்பொழுது மனசுக்குள்ளே சஞ்சலம், என்னடா இது கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்காத மாதிரி ஆயிடுத்தே, நாளைக்கு ராஜா கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ, எவ்வளோ கொடுப்பாருன்னு தெரியலேன்னு சொல்லி இரவெல்லாம் அவர் உறங்கவே இல்லையாம். சரின்னு சொல்லி காலைல எழுந்த உடனே அதே மாதிரி எப்பயும் போல குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு நித்திய கர்மானுஷ்டானங்களெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு புதுசாக பூணூல் கேட்டாலேன்னு சொல்லிட்டு உக்காந்து மந்திரத்தை ஜபிச்சுட்டு அந்த பூணூலை தயார் பண்ணி எடுத்துட்டு போனாராம். எடுத்துட்டு போய் கொண்டு போய் கொடுத்துருக்கார். கொடுத்த உடனே அப்படியே இப்போ கொடுங்க பூணூலை கொடுங்கன்னு சொல்லி அந்த தராசுல வச்சுட்டு ஒரு 2 தங்க காசை வச்சாலாம். 2 காசு வச்ச உடனேயே அது டமால்னு கீழே இறங்கிடுத்தாம். கீழே இறங்கின உடனே ஆஹா இவ்வளோதான் போல இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 காசை, அந்த 2 தங்க காசை வாங்கிட்டு இதை வச்சுட்டு நான் என் பொண்ணோட கல்யாணத்துக்கு சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தனர் கிளம்பிட்டாராம். இருந்தாலும் ராஜா என்ன சொன்னாராம், இருங்கோ இருங்கோ, நீங்க கேட்டது வந்து பூணூலுக்கு எடைக்கு எடை தங்க காசை கேட்டிருக்கேளு, அது 2 காசு தான் நின்றுருக்கு, ஆனால் அது போராது, உங்கள் குழந்தைக்கு என்ன செலவு பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது மொத்தமும் இந்த அரண்மனையிலிருந்து உங்களுக்கு சீராகவே வந்து சேர்ந்து விடும், அதை வச்சு நீங்க வந்து கவலைப்படாம ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நல்லா நடத்துங்கன்னு சொல்லிட்டு ராஜா வந்து அவர் அனுப்பிச்சுட்டாராம். இப்போ ராஜா அந்த மந்திரியை பார்த்து கேட்டாராம், இது என்ன அதிசயம், நேற்றைய தினம் அந்த தட்டிலே நம்முடைய கஜானாவிலிருந்த மொத்த செல்வத்தையும் கொண்டு வந்து வச்சு கூட அந்த தட்டு கீழே இறங்கவே இல்லை, ஆனா இன்னைக்கு ரெண்டே ரெண்டு காசுலயே அந்த தட்டானது கீழே இறங்கிடுத்தே அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த மந்திரி சொன்னாராம், இதுதான் அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய மகிமை. இவ்வளவு நாளா அவர் பிரதிபலன் எதிர்பாராமல் அந்த காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டே அதன் மீது முழுமையான ஈடுபாட்டினை வைத்துக்கொண்டே அவர் தினசரி அந்த பூணூலை தயாரித்து வந்தார். அதனால் அதனுடைய மதிப்பு என்பது அளவிட முடியாமல் இருந்தது. அதற்கு எடைக்கு எடை யாராலுமே எவ்வளவு செல்வத்தை கொண்டு வந்து கொடுத்தாலும் அது கீழே நிச்சயமா அது வந்து இறங்கியே இருக்காது, அது வந்து மேலே ஏறியே வராது, அந்த தட்டானது இறங்கவே இறங்காது. ஏனால் காயத்ரி மந்திரம் என்பது அளவிட முடியாத ஒரு பவர் இருக்கு அதுக்கு. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு, நம்ம வந்து இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கோன்னு சொல்லும் பொழுது அவருடைய மனமானது சஞ்சலப்பட்டு விட்டது. ராஜா வந்து நமக்கு பணம் கொடுப்பாரோ மாட்டாரோ அப்படிங்கிற அந்த சந்தேகத்திலேயே அவர் வந்து காலையில எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு மந்திரத்தை உச்சரித்துட்டே அவர் வந்து தயாரித்திருந்தாலும் கூட அவருடைய மனமானது அங்கே ஈடுபடவில்லை. அவர் முழுமையான ஈடுபாட்டோடு அந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து அந்த பூணூலை தயாரித்திருக்க மாட்டார். அதனாலதான் அது வந்து டக்குன்னு அந்த தட்டானது கீழே இறங்கிடுச்சு ரெண்டே காசுல அப்படின்னு சொன்னாராம். நான் ஏன் இதனை சொல்லி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நம்மில் பலரும் நான் தினசரி அனுஷ்டானங்களை பண்றேன், காயத்ரி ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், இருந்தாலும் எனக்கு கஷ்டங்கிறது வந்துட்டு இருக்கேன்னு சொன்னால் எத்தனை எண்ணிக்கையிலே இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறோம் என்பது முக்கியமல்ல. ஈடுபாட்டோடு ஜபிக்கிறோமா, முழுமையான ஈடுபாட்டினை கொண்டிருக்கிறோமா, மனசை எங்கேயோ சிந்தனையை வச்சுண்டு மனசு அலப்பாஞ்சுட்டே இருக்க வேண்டியது, அவாத்துல இப்படி இருக்கா இவாத்துல இப்படி இருக்காங்கிற மாதிரி மனதை அலைப்பாய விட்டு அவ்வாறு செய்கின்ற அந்த ஜபத்தின் மூலமாக எந்த விதமான பலனும் கிடைக்காது. முழுமையாக மனதினை ஒருமுகப்படுத்தி காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது அளவில்லாத பலம் என்பது நிச்சயமாக வந்து சேரும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.